என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேற ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்பும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி எனும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் நீ காயப்படத்தான் வேண்டும் என்பதை விட நீ உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அடுத்த நிமிடம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதைத்தான் மனிதனின் வாழ்நாள் அர்த்தங்கள் அடங்கி உள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம். சிலர் நிதானமாக ஓடுவார்கள், சிலர் அதை எதற்காக ஏன் என்று தெரியாமலே ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது தெரிவது அதில் ஓட்டம் மட்டுமே தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாகத்தான் தெரிகின்றாய். நேர்மையான உலகில் நேர்மையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில எதிர்மறை குணங்களை நீ கடந்துதான் வருகின்றாய். நீ வெள்ளத்தில் தத்தளித்து மூழ்கும் நேரத்தில் உனக்கு கிடைக்கும் பிடிப்பு என்பது உயிர்காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் அப்போதைய வாழ்க்கை நிலையையும் இதுவேதான். நீ எதற்கும் பயப்படாதே, என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அதனால் நீ எதற்கவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னுள் நிச்சயம் வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை கோபுரத்தில் அமரச் செய்வேன். உன்மேல் பார்க்கும் அனைத்துமாய் உலகத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண்முன்னே கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை செய். பிறகு பார், உன் மனக்கவலைகள் எல்லாம் பறந்தோடிவிடும். உன் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். உன் அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. என் பிள்ளை, நீ நன்றாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் உனக்கு வராது.
ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடங்கு, உனக்கு நன்மையே நடக்கும். வாழ்க வளமுடன், நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே உன் அப்பா நடத்தி தருவேன். என் அன்பு பிள்ளையே, இனி எதற்கும் கலங்காதே, உனக்கு நான் துணை இருக்கின்றேன்.